Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் மிக சந்தோஷமான நல்ல செய்தியை கேட்பாய் என் செல்லமே. இந்த சாயப்பாவை நம்பினால் கேள். நான் சொல்வதை கேட்டபின் உன் மனம் குளிரப் போகிறது. நீ உற்சாகமாக இருக்கப் போகிறாய். நீயே உன் வாயால் விரைவில் கூறுவாய், சாயப்பா நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நல்லதொரு வாழ்க்கையாக மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். உனக்கான காலம் பிறந்து விட்டது என் செல்லமே. நீ கவலை இல்லாமல் உன் கடமையை செய்ய துவங்கு. மற்றவை அனைத்தும் தானாகவே நடக்கும். நீ அடைந்த தோல்விகள் என்ன, துன்பங்கள் என்ன, அத்தனையும் இனி கடந்து போகும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலமும் வந்துவிட்டது. உன்னை காக்க வந்ததும் சாயப்பா தான், உன் கஷ்டத்தை விளக்க வந்ததும் உன் சாயப்பா நான் தானே. என்மேல் உறுதியான நம்பிக்கை கொள். உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் என்று கவலைப்படாமல் இரு. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தப்படாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகியே இருப்பது நல்லது. ஏனென்றால் உன் வலிகள் எவ்வளவு இருந்தாலும் அதை நான் விலக்கி விடுவேன். மற்றவர்களுக்கு நீ நல்லது மட்டும் செய், அதற்கான பிரதிபலனை எதிர்பார்க்காதே. உனக்கு நிச்சயம் கடவுள் பலன் தருவார். உன் கஷ்டத்துக்கும் துயரத்துக்கும் முடிவு வந்துவிட்டது. பிற உயிர்களுக்கு உதவி செய் என் செல்லமே. முடியாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். எந்த உயிர்க்கும் மரியாதையும் மதிப்பும் கொடுத்தால் கடவுள் அள்ளி அள்ளி கொடுப்பார் தக்க தருணத்தில். இதை நான் உனக்கு எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? நிம்மதி ஆனந்தம் எதில் இருக்கிறது என்பது தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை அறிந்து செய். நீ வாழ்க்கையில் நிறைவாக இருக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே. நீ இப்பொழுது சிக்கல்களிலிருந்து தப்பித்து விட்டாய். சிக்கல்களில் எல்லாம் தப்பித்து விட்டாய். அதெல்லாம் கடந்து வந்து விட்டாய். ஆகவே கடந்த காலத்தையும் அந்த காலத்தில் நடந்த வேதனைகளையும் முழுவதுமாக மறந்துவிடு என்றுதான் நான் பலமுறை சொல்கிறேன். ஆனால் அந்த காலம் உனக்கு உணர்த்திய பாடத்தையும் அனுபவத்தையும் புத்திமதியையும் மறந்து விடாதே. அதில் நீ பெற்ற பாடத்தை மற மறந்துவிடக்கூடாது. ஒரு காலமும் நீ அதை மறக்கக்கூடாது. மனதில் அதை நீ ஆழமாக பதிய வைத்துக்கொள். இனி உன் சாயப்பா கொடுக்கப் போகிற வளமான வாழ்க்கையில் அதே தவறை மீண்டும் செய்ய செய்துவிடக்கூடாது. புரிகிறதா? இனி உனக்கு வரப்போவது நல்ல காலம் மட்டும்தான்.
உன் பக்தியையும் உன் அன்பையும் ஏற்றுக்கொண்ட உன் சாயப்பா விரைவில் இன்றோ நாளையோ நிச்சயம் உனது வேண்டுதல்களை எல்லாம் கட்டாயம் நிறைவேற்றித் தருவேன். இனி நீ கவலையே பட தேவையில்லை என் செல்லமே. சிறப்பான வாழ்க்கையை, அதுவும் நலமான வாழ்க்கைக்கு உன்னை விரைவில் அழைத்துச் செல்லப் போகிறேன். என் செல்ல பிள்ளை, எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழப்போகிறாய். சோதனை காலத்தை கடந்துவிட்ட காரணத்தாலும் கர்ம வினை பலன்களை எல்லாம் நான் கரைந்தோடு செய்ததாலும் இனி எந்த ஒரு பயமும் வேண்டாம். உனக்கு இனி துன்பமில்லாத துயரமில்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உன் சாயப்பா இப்போது உறுதியான அடித்தளத்தை அமைத்து கொண்டிருக்கிறேன். எல்லா பிரச்சனைகளிலிருந்து நீ வெளியேற நிச்சயமாக நான் அருள் பாலிப்பேன். கவலைப்படாதே. வாழ்க்கையில் சில துன்பங்களை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்று உனக்கு நான் கற்றுக் கொடுப்பேன். ஆனால் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுக்கப் போகின்றாய் என்பது உன் கையில்தான் உள்ளது. வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் அத்தனை தோல்விகளுக்கும் உன்னிடமே பதில்கள் ஒளிந்துள்ளது. நீ ஒருவருக்கு தீமை செய்தால் அது எனக்கே தீங்கு செய்வதற்கு சமமாகும். அதே பட்சத்தில் நீ ஒருவருக்கு செய்யும் உதவியும் நன்மையான செயல்களும் செய்தால் அது என்னையே வந்து சேரும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் ஒன்றை செய்வதற்கு ஒரு முடிவை எடுத்து விட்டாய் என்றால், எடுக்கப் போகின்றாய் என்றால் ஒரு செயலில் மட்டும் கவனத்தை செலுத்து. ஒரே நேரத்தில் பலவிதமான செயல்களில் உன்னை ஈடுபடுத்தி கொள்ளாதே. நீ தேடும் உறவு ஒன்று இப்போது உன்னை தேடிக்கொண்டு வந்து உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் காத்திருப்பதற்கான பலனை நீ அடையப் போகிறாய். இறுதியில் அது உண்மையான அன்பு அந்த இடத்தில் ஜெயித்து விட்டது என் செல்லமே. பல நாட்களாக உன் மனதை நோகடித்து சில மிக பிரச்சனை ஒன்றும் தீர தீரப்போகிறது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருந்து நீ விடுதலை ஆகப் போகிறாய். உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் அமையப் போகிறது. உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த பணம் உன்னிடம் வந்து சேரும். ஆம் செல்லமே, நீ எடுக்கும் சில முடிவுகளை உன் பொ உன் பெற்றோர் ஏற்றுக்கொள்வார்கள். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகிறது. கவலையே படாதே. நீ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை எப்போது உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்றும் எனக்கு தெரியும். நீ அதை அடைவதற்கு பல முயற்சிகளில் ஈடுபடுகிறாய். ஆனால் நீ இருமனதோடு முயற்சி செய்யும்போது நான் எவ்வாறு எப்படி உனக்கு அதை தருவது? முதலில் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒரு மாற்றத்தை நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் முதலில் நீ உன்னை மாற்றிக்கொள்.
மாற்றம் எங்கிருந்து முதலில் பிறக்கிறதோ அங்குதான் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. என் வாழ்க்கை சலிப்பாகவே இருக்கிறதே சாயப்பா, என் வாழ்க்கை இதுதானா என்று நீ புலம்புவதை முதலில் நிறுத்திக்கொள். மாற்றத்தை முதலில் உன்னிடமிருந்து கொண்டு வா. நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை நான் உனக்கு தருகிறேன். பிறகு நீ மாறினால்தானே உன் மீது எனக்கு நம்பிக்கை வரும். நான் சொல்வதை மட்டும் நீ கேள், செய். மற்றவை நீ கேட்ட அனைத்தும் உனக்கு வரிசையாக ஒவ்வொன்றாக நிச்சயமாக தருவேன். என் செல்ல பிள்ளை, நீ எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்துள்ளாய்தானே. உன் நம்பிக்கையை இந்த சாயப்பா என்றும் வீணடிக்க மாட்டேன். உன் எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. அது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் நான் உன்னை இன்று சந்திப்பேன். நீ கேட்டதை தரப்போகிறேன். மகிழ்ச்சியுடன் காத்திரு என் செல்லமே. காலமும் நேரமும் உன் வேண்டுதல்களுக்கு பதில் அளிக்க வந்துவிட்டது. உனக்கு நல்ல செய்தியை இந்த சாயப்பா கொண்டு வரப்போகிறேன். அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இது வெறும் பேச்சல்ல என் செல்லமே, சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் உனக்கு தரும் பரிசு. நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாகத்தான் இதோ உனக்கு தரும் நாளாக, அதுவும் இன்று இரவுக்குள் எல்லாம் நல்லதாக நடந்துவிடும். நீ எதிர்பார்க்க தயாராக இரு. உன்னை நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.